South பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் பெலிக்ஸ் என்போலி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர். வணக்கம்
வணக்கம் பெலிக்ஸ்.
சார். மதுரை மேலூர் அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான பணிகள்ல ஒன்றிய அரசு ஈடுபட்டிருக்கிறாங்க. இப்ப அதை எதிர்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இப்ப சட்டமன்றம் கூட இருக்கிற நிலையில அதுல வந்து அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அந்த திட்டத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றுவதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா எதிர்கட்சியினர் இப்ப பாமக, பாஜக, அதிமுக அவங்க வந்து தொடக்க கட்டத்துல வந்து இவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இப்ப எதிர்ப்பு அப்படின்னு பேசுறது வந்து சரியா இல்லை அப்படின்ற விஷயங்களை சொல்றாங்க. குறிப்பா பாஜக தலைவர், பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை ஏற்கனவே ஸ்டெர்லைட் ஆலையை மூடினதுனால இந்தியா வந்து காப்பரை வெளிநாட்டுல இருந்து வாங்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. இப்ப எந்த திட்டத்துக்கு எடுத்தாலும் எதிர்ப்பு, ரோடு போட்டா கூட எதிர்ப்பு அப்படின்னா அது எப்படி சரியா இருக்கும்? டங்ஸ்டன் சுரங்கம் அமைத்தே தீருவோம், அதுல மற்ற பிரச்சனை இருந்தாலும் சரி, அங்க ஒரு பொருள் நமக்கு கிடைக்குதுன்னா அதுல வேலை வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அடிப்படையில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிடணும். ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு வந்து யாரும் தடையாக இருப்பதில்லை. ஆனால் வளர்ச்சி என்பது மக்களை சார்ந்ததுதான். மக்கள் பாதிக்கப்படாமல் இருந்தால் வளர்ச்சிக்கு எப்போதுமே பச்சை கொடி. இது உலகெங்கிலும் வந்து இதுதான் கடைபிடிக்கப்படுகிற பிரின்சிபல். வெறும் வளர்ச்சி என்பதற்காக வந்து பல்லாயிரக்கணக்கான மக்களை அல்லது லட்சக்கணக்கான மக்களை வந்து நம்ம பலி கொடுக்க முடியாது. பெரிய அணைக்கட்டு திட்டமாக இருந்தாலும் சரிதான், இது மாதிரியான கனிம வள திட்டங்களாக இருந்தாலும் சரி, இது வந்து அடிப்படையாக உலகெங்கிலும் கடைபிடிக்கப்பட வருகின்ற பொது நீதி. இதை முதல்ல மனசுல வச்சுக்கிறோம். அப்போ டங்ஸ்டனோட ரிசர்வ் இந்தியா முழுவதும், சீனா தாங்க வேர்ல்டுலயே வந்து நம்பர் 1 டங்ஸ்டன். இந்தியா முழுவதும் உள்ள ரிசர்வ் கணக்கு இருக்கு. இந்த கணக்குல வந்து பெரிய அளவுக்கான ரிசர்வ் எங்க இருக்குன்னா ராஜஸ்தான்ல இருக்கு. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாம் சேர்த்து இந்திய ரிசர்வ்ல வெறும் 5% தான் டங்ஸ்டன் இங்க இருக்கு. அப்போ டங்ஸ்டன் சுரங்கம் தமிழ்நாட்டில் அமைய வேண்டியது இந்திய டங்ஸ்டன் உற்பத்திக்கு வலு சேர்க்குமா, இல்லைன்னா ராஜஸ்தான் போன்ற வட மாநிலங்களில் அமைய வேண்டியது இந்திய உற்பத்திக்கு வலு சேர்க்குமா? இதுதான் கேள்வி. ராஜஸ்தான் பிஜேபி எதிர்க்குது. ஏன்னா ஏற்கனவே அங்க டங்ஸ்டன் சுரங்கம் வந்து அதுல வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நிறைய வட மாநிலங்கள்ல குறிப்பா பிஜேபியே எதிர்க்குது. ஏன்னா விளைநிலங்கள் பாதிக்கப்படுதுங்கிறதுனால. ஹரியானா பக்கத்துல டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க வரும்போது பெரிய அளவுக்கு எதிர்ப்பு கிளம்பியது.
அடிப்படையில அங்க இருக்கிற கிராம சபைகள் எல்லாமே வந்து தீர்மானம் போட்டுச்சு. வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போச்சு. கிராம சபை தீர்மானம் என்பது சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்புக்கு சமம்ட்டாங்க அவங்க. அப்போ இப்ப அரிட்டாப்பட்டி இந்த கான்டெக்ட்ல இருந்து நீங்க அரிட்டாப்பட்டிக்கு வாங்க. அரிட்டாப்பட்டி வந்து நான் விவசாய கல்லூரி படித்த யானைமலை அடிவாரத்துல கொஞ்சம் தள்ளி இருக்கு, அவ்வளவுதாங்க. அதான் அதே ஏரியால தான் நான் படித்தேன் 4 வருஷமும். அங்க இருக்கிற மலைகள்ல தான் நாங்க வந்து காலேஜில் ஹைக்கிங் சொசைட்டி, அதாவது மலை ஏறுகிற குழு வச்சிருப்போம். அங்க இருக்கிற மலைகள்ல தான் ஏறி இறங்குவோம். இந்த அரிட்டாப்பட்டிக்கு அதுக்கு பின்னாடி நான் வந்து என்னோட சமண நூல் ஒன்றுக்காக சமணமும் தமிழ் இலக்கியம் சம்பந்தப்பட்ட ஒரு தொடர் கட்டுரை வந்து நான் ஒரு காக்கை சிறகினிலேன்னு ஒரு இலக்கிய இதில் எழுதிட்டு இருந்தேன். அதுக்காக சமண குன்றுகளை தேடி மதுரை மாவட்டத்திலிருந்து புதுக்கோட்டை மாவட்டம் இப்படி நான் ஒரு பெரிய டிராவல் எடுத்தேன். அதுல முக்கியமா நான் சந்தித்தது இந்த அரிட்டாப்பட்டி. அரிட்டாப்பட்டியில வந்து ஒரு 2000 வருடத்திற்கு முற்பட்ட சமண புடைப்பு சிற்பங்கள் இருக்கு. ஜெயினிசம் வந்து தமிழ் சமணம் அருகிடுச்சு. தமிழ்நாட்டில் வந்து சமணம் இல்லை. இத்தனைக்கும் சிலப்பதிகாரம் உள்ளிட்ட 3 ஐம்பெருங்காப்பியங்கள்ல 3 காப்பியங்கள் சமணர்கள் கொடுத்தது. ஐங்குறுங்காப்பியங்கள் உதயனகுமார காவியம், நாககுமார காவியம், இதெல்லாம் 5மே சமணர்கள் கொடுத்ததுதான். ஆனாலும் சமணம் இங்க அருகிருச்சு. என்னன்னா மன்னர்களும் வணிகர்களும் அதை பெரிய அளவுக்கு ஆதரிக்க, ரொம்ப கடுமையான நெறிகளுக்கு உட்பட்ட ஒரு அமைப்பு அது. இதுல வந்து 24 தீர்த்தங்கரர்கள் தோன்றுவாங்கிறது அவங்க நம்பிக்கை. சிலர் வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கும் உறவினர். இந்த அரிட்டாப்பட்டிங்கிற பேர் வந்த விதமே பெரிய ஆச்சரியமான விதம் என்னன்னா, 22வது தீர்த்தங்கரர் அவர் பேர் அரிஷ்ட நேமி. இந்த அரிஷ்ட நேமியோட பெயர்ல தான் அரிட்டாப்பட்டியே வருது, அரிட்ட நேமி.
ஓ.
சீவக சிந்தாமணியில வர்ற சீவகன் கேரக்டர் அவருக்கான அது ஒரு மன்னர் தீர்த்தக்க தேவர் வந்து சமணர்களுக்கு இல்லற நெறி போதிக்க தெரியாதுங்கிற அந்த வாதத்தை உடைப்பதற்காக சீவக சிந்தாமணியை அவர் படைக்கிறாரு. அவரோட குருநாதர் வந்து அச்சநந்தி அடிகள், அது சீவகனோட குருநாதர். இந்த அச்சநந்தி அடிகள் தான் நமக்கு வந்து ஊற்று நீர் பாசனத்தையே சொல்லி தர்றாரு. அதாவது நீங்க அரிட்டாப்பட்டிக்கு இப்ப போனீங்கன்னாலும் மலைகள்ல இருந்து வழிந்து வருகிற நீரை சின்ன சின்ன குட்டைகள்ல தேக்கி தடுப்பணைங்க, பழைய காலத்து தடுப்பணை இன்னும் இருக்கு. அந்த தடுப்பணையில தேக்கி மலை குன்றுகளுக்கு நடுவுல வந்து மணல் வெளி இருக்கும் இல்லையா, அந்த மணல் வெளியில விவசாயம். நீங்க பல பல நூறு மீட்டர் ஏறி போன பிறகு பாத்தீங்கன்னா மலைகளுக்கு நடுவுல மணல் வெளி இருக்கும். அதுல வந்து நெல் பயிரிட்டு இருப்பாங்க. தண்ணி எங்க இருந்துங்க வருது அப்படின்னா இந்த தடுப்பணையில இருந்து வருது. அங்க போய் நாங்க என்னோட அக்ரிகல்ச்சர் காலேஜ் டேஸ்ல அதை நான் பார்த்துருக்கிறேன். இப்ப நான் சமீபத்துல போகும்போது அதை பார்த்தப்ப ஒரு மாபெரும் ப்ராப்ளம் அங்க வந்துச்சு. என்னன்னா கிரானைட் கொள்ளை.
கிரானைட் கொள்ளை வந்து மதுரையில் இருக்கிற ஒரு பிரபலமான நிறுவனம். இந்த நிறுவனம் வந்து கிரானைட் சுரங்கம் அமைப்பதற்கு இங்க ஒப்பந்தம் போடுது. ஒப்பந்தம் போட்டு கிரானைட் கொள்ளையடிக்கும் போது இந்த தடுப்பணையை வந்து அதுக்கு இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி அதை உடைக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணாங்க. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, எல்லா கிராமங்களும் ஒன்றாக சேர்ந்து கிராம சபை கூட்டம் போட்டு கிராம சபையில தீர்மானம் போட்டு மதுரை ஹைகோர்ட் பெஞ்சுக்கு எடுத்துட்டு வந்து அந்த முயற்சி முறியடிக்கப்பட்டது. அப்போ ஏற்கனவே அங்க எந்த விதமான கனிம வள முயற்சியும் மேற்கொள்ளக்கூடாது என்று மதுரை உயர் நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளை உத்தரவு பிறப்பிச்சாச்சு. அங்க இருக்கிற எல்லா கிராம சபைகளும் வந்து தீர்மானம் போட்டாச்சு. அப்படி இருக்கும் போதும் இதுல வந்து இவங்க அரசியலாக்க பாக்குறாங்க. திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, நான் அப்படி பார்க்கலங்க. ஆனா டங்ஸ்டன் முயற்சி எப்ப நடந்தது, எந்த ஆண்டு நடந்தது, அது முக்கியம் இல்லையா? இப்ப திமுக ஆட்சி 2021 வந்துச்சு. டங்ஸ்டனோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் 2018. 2018 வரும்போது நான் இதுக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்து இது மீத்தேனுக்கு அடுத்தாப்புல இந்த டங்ஸ்டன் எடுக்கிற முயற்சி நம்ம விவசாயத்தை அழிச்சிரும், இது பெரிய அளவுக்கு விளைநிலங்களை பாதிக்கக்கூடிய முயற்சி, இதை வந்து தடுத்து நிறுத்தணும்னு ஒரு ட்வீட் போட்டு அன்னைக்கு இருக்கிற அதிமுக கவர்மெண்ட்ல இருக்கிற பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் ரொம்ப அனுப்புனேன். யாருமே அதை வந்து பொருட்படுத்தவே இல்லை. அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா 2018 ஒரு எக்ஸ்ப்ளோரேட்டரி ஸ்டடிஸ், அதுல வந்து atomic minerals directorate for exploration and research, அதாவது AMD, இவங்க வந்து ஆரம்பகால ஸ்டடீஸ் சர்வேஸ் 2018 இங்க டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான சர்வேஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அன்னைக்கு இருக்கிற அதிமுக கவர்மெண்ட் எந்த விதமான ஒரு முயற்சியும் எடுக்கல. ஆனா மக்கள் வந்து ஏத்துக்கிட்டு தான் இருந்தாங்க அதை. அதுக்கு பிறகு ஜியாலஜிக்கல் மேப்பிங் அண்ட் சாம்பிளிங், இது வந்து 2019ங்க, அடுத்த வருஷமே. அப்பவும் அதிமுக கவர்மெண்ட் தான். 2011ல இருந்து 2021 வரைக்கும் அதிமுக கவர்மெண்ட், போன கவர்மெண்ட். அப்போ ஜியாலஜிக்கல் மேப்பிங் பண்ணும்போது collected on data on geology, geochemistry and geophysics, இதுக்கான டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி இந்த இடத்துல இவ்வளவு ரிசர்வ் இருக்கு, சுரங்கம் இவ்வளவு ரிசர்வ் இருக்கு, இதுல எடுத்தா வந்து டங்ஸ்டன் உற்பத்தி இவ்வளவு நமக்கு பெருகும் அப்படின்னு ஒரு டேட்டா கொடுக்குறாங்க. ஆனா அடிப்படையில நம்ம ரொம்ப ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இந்தியா முழுவதிலையும் இருக்கிற டங்ஸ்டன் ரிசர்வ்ல இதே ஜியாலஜிக்கல் மேப்பிங்ல இந்தியா முழுவதும் பண்ணியிருக்காங்க. அதுல 5% தான் இந்த கணக்கை என்கிட்ட இருக்குங்க. என்டையர் கண்ட்ரிலையும் டங்ஸ்டன் இவ்வளவு இருக்கு, ஒவ்வொரு மினரலும் இவ்வளவு இவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட ஸ்டடிஸ் இருக்கு. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முன்னேறி இருக்கோம் இந்தியா. அந்த கணக்குப்படி டோட்டலா 4 ஸ்டேட்ல சேர்த்தா 5% தான் இருக்கு. அப்படின்னா இந்த அரிட்டாப்பட்டியில எவ்வளவு கிடைச்சிரும் நீங்க நினைக்கிறீங்க? ஒண்ணுமே கிடைக்காதுங்க, பெரிய அளவு கிடையாது. ஆனா ஏன் அந்த முயற்சி எடுக்கிறாங்க? ஏன் அந்த முயற்சி எடுக்கிறாங்கன்னா, ஓப்பன் பிட்டு, அதாவது சுரங்கம் தோண்டி ஒரு உலோகத்தை போய் எடுத்துட்டு வர்றது இல்லை இது.
டங்ஸ்டன் கலந்திருக்கிற மணலை திறந்த வழி சுரங்கங்கள் மூலமாக மணலை எடுத்து அதை வந்து லாரிகள் மூலமாக அல்லது பிற வாகனங்கள் மூலமாக ஆலைக்கு கொண்டு போய் டங்ஸ்டன் உலோகத்தை அதுல இருந்து பிரிச்சு எடுக்கிறது. அப்போ எந்த அளவுக்கு அங்க பாதிக்கப்படும்னா, வெறுமனே அந்த குறிப்பிட்ட ஏக்கர்ல சுரங்கம் அமைக்கிறாங்க, இவ்வளவுதாங்க மொத்த ஏக்கரு, அங்க வந்து இவ்வளோ விளைநிலம் இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பாதிக்காது, நாங்க நஷ்ட ஈடு கொடுத்துருவோம்.
ம். ம்.
இது வந்து ரொம்ப பம்மாத்துங்க, ஏமாத்துற வேலை. என்ன காரணம்னா, தினமும் வந்து நூற்றுக்கணக்கான லாரிகள் அந்த பகுதியில், ரொம்ப சின்ன பகுதிங்க அது, அங்க போயிட்டு வந்துக்கிட்டு இந்த சுரங்க மண்ணெல்லாம் தோண்டி எடுத்துட்டு வந்தா அது என்டையர் ஏரியா டோட்டலாவே பாதிக்கப்படும்.
ம். ம். ம்.
ஏன்னா இந்த பக்கம் அழகர் மலை, அழகர் மலை வந்து வைணவர்களுக்கும் புனித தலம்.
ம். ம்.
அப்புறம் நான் படித்த வேளாண்மை கல்லூரி அமைந்திருக்கிற யானைமலை, யானைமலையும் ஒரு புனித தலம். உலகத்திலே அந்த மாதிரியான ஒற்றைப்பாறை யானை மலைங்கிறது சிலதான் இருக்குங்க. ஆஸ்திரேலியால இருக்கிறதுக்கு அடுத்தாப்புல இதைத்தான் சொல்றாங்க. ஒரே பாறை மேல இருந்து பாத்தீங்கன்னா யானை படுத்திருக்க மாதிரி இருக்கும்.
ம். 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 ஆமா. ம்.
இப்படியான மலை அமைப்பே கிடையாது.
ம்.
அதுக்குள்ள நிறைய நரசிங்கம்பட்டி அது நிறைய வந்து புனித புனித இடங்கள் வந்து நிறைய இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு 1000 வருஷம் 2000 வருஷம் பழமையானது.
ம்.
இந்த அரிட்டாப்பட்டியிலேயே நீங்க பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து அது சமணத்தலம் மட்டும் இல்ல, அங்க வந்து லகுலீசருங்கிற ஒரு சிற்பம் இருக்குங்க. லகுலீசர் வந்து தமிழ்நாட்டிலே 10 தான் இருக்கு. அதாவது பாசுபதம், அதாவது சைவத்துல வந்து 4-5 பிரிவு, அதுல பாசுபதம்ங்கிறது ஒரு தீவிர பிரிவு.
ம்.
அந்த பாசுபதர்கள் வழங்குகிற சிவபெருமான், அது இவ்வளவு இந்துத்துவா பேசுற பாரதிய ஜனதா லகுலீசரோட டோட்டல் 10ல வந்து 1 2 இருக்கு, ரெண்டையுமே அழிச்சிருவாங்க இப்ப இதுல.
ஆ. ம். ம். ம்.
அப்போ எந்த அளவுக்கு இது பம்மாத்து வேலை பாருங்க.
ம். ம். ம்.
நாட்டுக்காக வந்து தியாகம், எல்லா வளர்ச்சியும் தடுக்கிறீங்கன்னு அண்ணாமலை சொல்றாரு. ஸ்டெர்லைட்டை உதாரணமா காட்டுறாரு. ஸ்டெர்லைட் என்னங்க பண்ணுது?
ம்.
வெளிநாட்டுல வந்து காப்பர் பிரிச்சு எடுக்கிற அந்த ஸ்மெல்டிங்கை அனுமதிக்கிறது இல்லை அவங்க. ஸோ அங்கேருந்து இங்க வந்து இம்போர்ட் பண்ணி அந்த மூலப்பொருளை இம்போர்ட் பண்ணி காப்பர் ஓர் அதை இம்போர்ட் பண்ணி இங்க வந்து நம்ம அலோவ் பண்ணோம் 91ல.
ம்.
தப்பு, நம்ம தப்பு, அலோவ் பண்ணது நம்ம தப்பு, நமக்கு அப்ப தெரியாது.
ம்.
அதை வந்து பிரிச்சு எடுத்து காப்பரை திருப்பி எக்ஸ்போர்ட் பண்றாங்க.
ம். ம்.
அப்ப இதுல வந்து இந்தியாவோட காப்பர் தேவை வந்து எந்த இடத்துல அடி வாங்குதுன்னு அண்ணாமலை சொல்லணும்.
ம். ம்.
அப்ப அந்த ஸ்டெர்லைட்டோட தீமைகள்லாம் புரிஞ்ச பிறகுதான் மக்கள் வந்து அதுல போராடினாங்க.
ம்.
மக்கள் போராடி அவ்வளவு பேர் துப்பாக்கி சூட்டில் இறந்தது, இதெல்லாம் கண்ணீர் வரலாறுலாம் நமக்கு தெரியும்.
ஆமா. ம்.
ஸ்டெர்லைட் போராட்டத்தோட ஆரம்ப கட்டத்துல திரு வைகோ அவர்கள் ரொம்ப ஈடுபட்டார். அதற்கு முன்னதாக நாங்களும் வந்து பத்திரிகையாளர்களாக அகில இந்திய அளவில் உள்ள பத்திரிகையாளர்களாக அங்க போய் ஸ்டெர்லைட் போராட்டம், அது ஸ்டெர்லைட் தீமைகளை விளக்கணும்.
ம்.
ஏன்னா எங்களை எதிர்த்தாங்க, என்னங்க நீங்க அங்க இவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்குது, தூத்துக்குடியே வந்து ஸ்டெர்லைட்னாலதான் முன்னேறுது, நீங்க ஏதோ மெட்ராஸ்ல இருந்து இல்ல டெல்லியில இருந்து வந்துகிட்டு இதோட தீமைகளை எல்லாம் எடுத்து சொல்றீங்க.
ம். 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 ம்.
எங்களுக்கு ஆதரவே இல்லைங்க. இதெல்லாம் 94 95.
ம். ம்.
அப்போ இதுல இவ்வளவு தீமைகள் இருக்கு, நாளைக்கு இவ்வளவு இவ்வளவு பிரச்சனை வரும்னு சொன்னோம், யாருமே எடுத்துக்கல. அப்ப சுரன் சிங் கலெக்டருங்க, அவர்கிட்ட மனு எல்லாம் கொடுத்தோம், அவர் எங்களை மதிக்க கூட இல்லை. இப்படியாக தான் அந்த போராட்டம் வடிவமைக்கப்பட்டது. அப்புறம் மக்கள் வந்து பாதிப்பை உணர்ந்த பிறகு, அதுல பல மரணங்கள் ஏற்பட்ட பிறகு, தீர்க்க முடியாத வியாதிகள் வந்த பிறகுதான் ஜனங்க உள்ள வந்தாங்க. ஆனா நம்ம கடமை என்ன? மக்களுக்கு வந்து முன்கூட்டியே இந்த ஆபத்துகளை சொல்ல வேண்டியது அறிவு ஜீவிகளோட கடமை. அண்ணாமலை அறிவு ஜீவியா இருந்தா அதை செஞ்சிருக்கணும். ஆனா அவர் என்ன பண்றாரு? இல்லங்க, இந்தியாவுக்கு காப்பர் தேவை, காப்பருக்காக நீங்கள் வந்து உங்களுக்கு உயிர்களை பலி கொடுக்க கூடாதா அப்படிங்கிற பாணியில அவர் பேசுறாரு. இப்ப இந்தியாவுக்கு டங்ஸ்டன் தேவை, இந்த டங்ஸ்டனுக்காக நீங்க வந்து ஒரு கிராமத்தை விட்டு கொடுத்தாலும் என்ன? அது ஒரு கிராமம் இல்ல. அண்ணாமலை தயவு செஞ்சு அவரோட டேட்டா இன்னும் இப்ப என்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னா, நான் டெல்லிக்கு போயிட்டு வரும்போது இந்த டங்ஸ்டன்ல முதல் முதல்ல திமுக தான் வந்து சதி பண்ணுச்சு, திமுக தான் இதுக்கு ஆதரவு கொடுத்துச்சு, இப்ப அரசியல் காரணங்களுக்காக பின்வாங்குறாங்க, இந்த டேட்டாவை நான் எக்ஸ்போஸ் பண்றேன்றாரு. அண்ணாமலை அவர்களே, திமுக அண்ணா திமுக யார் பண்ணியிருந்தாலும் எதுக்குறோம், அவ்வளவுதான். இதுல என்ன நீங்க திமுக அண்ணா திமுகன்னு பிரிக்கிறீங்க? சரி, 2020 resource estimation and ore reserve calculation, அதாவது எவ்வளவு டங்ஸ்டன் கிடைக்கும், எவ்வளவு வந்து ரிசர்வ் இருக்கு, எத்தனை வருஷம் வந்து சுரங்கம் தோண்ட முடியும் அப்படிங்கிறதுக்கு 2020 திருப்பி சர்வே எடுத்திருக்காங்க. அப்போ எஸ்டிமேட்டட் டங்ஸ்டன் ரிசோர்சஸ் நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட புள்ளி விவரம்லாம் அதாங்க. அதுக்கு பிறகு என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட், அது 2020, 2021, 2021 ஆட்சி மாற்றம். அதுக்கு EIA, social impact assessment SIA, இந்த ரெண்டு பேர் தயவு செஞ்சு இதெல்லாம் அண்ணாமலை படிச்சு புரிஞ்சுக்கிட்டு வரணும். வெறுமனே வந்து கண்ணை மூடிட்டு ஒரு கட்சி ஆட்சியை எதிர்க்கிறது மட்டுமே மக்களுக்கு நன்மை பயக்காது. நீங்க வந்து டங்ஸ்டனை கொண்டு வந்தீங்கன்னா டோட்டலா மதுரையிலிருந்து தென் மாவட்டங்கள் பூராத்துலயும் வந்து உங்களோட ஆதரவே போயிடும். என்ன காரணம் அப்படின்னா பெரிய அளவுக்கு பாதிக்கும். அடுத்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தோண்டி எடுத்து மண்ணை தோண்டி எடுத்து கம்ப்ளீட்டா வந்து தூசி தும்பை ஆக்கின பிறகு அங்க இருக்கிற எல்லா வழிபாட்டு தலங்களும் அடைபட்ட பிறகு நீங்க என்ன ஆவீங்க? யாரு கொண்டு வந்தாங்கிற கேள்வி வரும்ல. தமிழ்நாடு சட்டமன்றம் இப்போ வந்து ரெசல்யூஷன் போட போது அப்ப அந்த ரெசல்யூஷனை மதிக்கணும்ல. நீங்க கிராம சபை ரெசல்யூஷனையும் மதிக்க மாட்டீங்க, சட்டமன்றம் போடுற ரெசல்யூஷனையும் மதிக்க மாட்டீங்க அப்படின்னா அப்புறம் என்ன நாடு இது? இந்த கேள்வி வருமா வராதா?
இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதும் வந்து வேதாந்தா நிறுவனத்துக்கு தான் ஒப்படைச்சிருக்காங்க சார்.
ஹிந்துஸ்தான் ஜிங்க்குங்கிற நிறுவனங்க, அது யாருன்னு பார்த்தா நம்ம வேதாந்தாவோட துணை நிறுவனம். அதாவது கிட்டத்தட்ட அது வேதாந்தா நிறுவனம் தான். பேர் பாத்தீங்கன்னா இந்துஸ்தான் ஜிங்க், இந்துஸ்தான் ஜிங்க்னு வரும். அதனாலதான் அண்ணாமலை வந்து ஸ்டெர்லைட்டுக்கு சேர்த்து வக்காலத்து வாங்குறாரு. ஐயோ ஸ்டெர்லைட்டை மூடி விட்டீங்க அநியாயத்துக்கு. ஸ்டெர்லைட் மூடுற போராட்டம் வந்து இந்த இப்பமா வந்துச்சுங்க. நான் சொன்ன அதோட வரலாறு 1994ல இருந்து வருது அந்த போராட்ட வரலாறு. அப்ப நீங்க என்னவா இருந்தீங்க அண்ணாமலை அவர்களே? நீங்க என்னவா இருந்தீங்க? அப்புறம் நீங்க வைகோட்டை கேளுங்க, அவரும் உங்க கூட்டணியில கொஞ்ச நாள் இருந்தாரு, அவர்கிட்ட கேட்டு பாருங்க. தூத்துக்குடியில் இருக்க மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க. பாதிக்கப்பட்டவங்களை ரஜினிகாந்த் போய் பார்க்க போனாரு. ஒரு சின்ன பையன் வந்து அப்படியா நீங்க யாருன்னு கேட்டு அவன் அவமானப்படுத்திட்டான்.
கேட்டானா கேட்கலையா?
கேட்டார்.
இப்ப ஆறுதல் போனாரு. அப்படியா, நீங்க யாருன்னு கேட்ட வேணும் தான் கேட்டிருப்பா, எப்படி தெரியாம இருக்கும். அதோட எக்ஸிட் ஆகி ஓடியாந்தவர் தான் ரஜினிகாந்த். எதுக்காக சொல்றேன்னா மக்கள் கோபம் மகத்தானது. அப்போ பப்ளிக் கன்சல்டேஷன் நீங்க எப்போ வச்சீங்க? பப்ளிக் கன்சல்டேஷன் ஹியரிங் எந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு முன்னாடியும் வைக்கணும். அது எப்போ வச்சீங்க? 2021. பப்ளிக் கன்சல்டேஷன்ல அங்க எதிர்ப்பு வந்துச்சுங்க. 2021 இது அமைக்கக்கூடாது அப்படிங்கிற எதிர்ப்பு வருது. Concerns and suggestions were documented and addressed அப்படின்னு ரிப்போர்ட்ல இருக்கு. அது பிறகு என்ன பண்ணாங்க, 2023 அதுக்கு 2 வருஷம் கழிச்சு எப்படியாவது இதை கொண்டு வந்தே ஆகணும், வேதாந்த கொடுத்துடணுங்கிற ஒரு எண்ணத்தோட 2024 தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பாக 1957ல இருந்து இருக்கிற மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்டையே திருத்தினாங்க. அது அண்ணாமலைக்கு தெரியுமா தெரியாதா? 1957 நம்மளோட முதல் சட்டங்க மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ். சமீபத்திலோட சுப்ரீம் கோர்ட்டு அந்த பழைய ஆக்ட் எல்லாம் எடுத்து எந்த மாநிலத்துல மைன்ஸ் வருதோ அங்க வந்து மத்திய அரசாங்கம் ராயல்டி கொடுக்கணும்னு தீர்ப்பு கொடுத்துருச்சு. ஜார்க்கண்டோட தேர்தல் பிரச்சாரமே என்னன்னா, நீங்க சுரங்கத்திலிருந்து கிடைக்கிற வருவாயை பூரா நீங்க சுருட்டிட்டு போறீங்க, எங்க மாநிலத்துக்கு எதுவுமே கிடைக்கிறது இல்ல. இந்த தேர்தலில் முக்கியமான பாயிண்ட் அது. ஜார்க்கண்ட்ல இருக்கிற சுரங்கத்திலிருந்து நமக்கு வருமானம் கிடைக்கணும்னா நீங்க ஜேஎம்எம் கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு அவங்க சொன்னாங்க. ஜேஎம்எம் கூட்டணி நாட்டை பிளவுபடுத்த முயற்சிக்கிறதுன்னு சொல்லி பிஜேபி பிரச்சாரம் பண்ணுச்சு. அமித்ஷா மோடி எல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. கடைசியில என்னாச்சு? சரி, ஜனங்க வந்து பாதிப்பு அடைந்தா அவங்க கண்டிப்பா உணருவாங்க. அதுல எப்படி உணராம இருக்க முடியும்? ஏன் இவ்வளவு பெரிய எதிர்ப்பு வருது? இது என்ன அரசியல் எதிர்ப்பா? 1994ல இருந்து ஸ்டெர்லைட்டுக்கு எதிர்ப்பு, இங்க 2018ல இருந்து எதிர்ப்பு. ஏன்னா 2018ல தான் டங்ஸ்டனுக்கு வருது, டங்ஸ்டன் ஒண்ணு இருக்குன்னு. நானே 2017 காலகட்டத்துல தான் என்னோட சமணம் தொடர்பான ஆய்வுக்கு போனாங்க. அது வந்து தினமலர் சமரச சமணம்ங்கிற பேர்ல அவங்க நூலா வெளியிட்டு இருக்கிறாங்க. அதான் படிச்சு பாருங்க, படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த இடத்துல எந்த அளவுக்கு சமண நாகரிகம் வளர்ந்து இருந்தது, எந்த அளவுக்கு இன்னமும் அதோட எச்ச சொச்சம் இருக்கு, எப்படி வந்து ஜெயின்ஸ் வந்து இந்தியா முழுவதும் இருக்கிற ஜெயின்ஸ் வந்து அந்த புனித தலங்கள்ல ஒன்றாக கருதுறாங்க, மகாவீரருக்கும் முந்தைய தீர்த்தங்கரோட புடைப்பு சிற்பம் அங்க எப்படி வந்துச்சு, இவ்வளவுத்துக்கு அங்க இருக்குங்க, எல்லா ஆதாரமும் இருக்கு. அப்ப கிரானைட்டை பற்றிய அறிக்கை, இதுல சகாய அறிக்கை ரொம்ப முக்கியம். அதே சேம் பகுதிக்கு வெறுமனே நம்ம அவர் சகாயத்துக்கு கொடுக்கப்பட்ட ஐஏஎஸ் ஆபீசர் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாரு, ரொம்ப நேர்மையானவர். அவர் நேர்மையில எல்லாம் யாரும் அப்பளுக்கே சொல்ல முடியாது. அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ் கொடுத்த அசைன்மெண்ட்டுங்க. நீங்க வந்து உங்க தலைமையில ஒரு குழுவை போட்டு ஆராய்ங்க, ஒற்றை நபர் கமிஷன் குழு இல்லை. அவர் அங்க பல நாட்கள் டிராவல் பண்ணி கிரானைட்ல சட்டவிரோதமாக எடுத்ததுல இந்த பகுதிகளில், அரிட்டாப்பட்டியிலிருந்து அந்த மேலூர் மலம்பட்டி அந்த பகுதிகளில் இவ்வளவு லாஸ் கவர்மெண்ட்டுக்கு. இதே மாதிரி நிறைய கனிமங்கள் இங்க இருக்கு, அதுல இருக்குங்க, அந்த அறிக்கையில இருக்கு. அப்போ அந்த போக்கஸ் வந்து கிரானைட் மேல மட்டும்தான் நமக்கு இருந்துச்சு. டங்ஸ்டன்ங்கிற அந்த அந்த கான்செப்ட் வரல. ஆனா கனிம வளம் நிறைந்த ஒரு பகுதியில, அந்த பகுதியில வேளாண் பெருமக்களும் இருக்கிறாங்க, விவசாயிகளும் இருக்கிறாங்க, கிராமங்கள் நிறைய குக்கிராமங்களா இருக்குங்க அங்க போனீங்கன்னா. அது போக வழிபாட்டு தலங்கள் இருக்கு. அப்படின்னா நீங்க அதெல்லாம் கவலையே படாம ஒரு டங்ஸ்டன் ரிசர்வ் கிடைக்கி அதை வந்து ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்தா அவங்க சுரங்கம் தோண்டி எடுத்துருவாங்க. 10 வருஷம் கழிச்சு என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? ரிசர்வ் முடிஞ்சு போயிடும். என்ன காரணம்னா அது எக்கனாமிக்கலா பொருளாதார ரீதியாக அதை எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்பது குறுகிய காலகட்டம். இதை வந்து நான் வந்து மீத்தேன் ப்ராஜெக்ட்ல பார்த்துருக்கேன். அது என்னோட தஞ்சாவூர் நேட்டிவ்க்கு ரொம்ப பக்கங்க, நெடுவாசல்னு பேரு. எங்க பகுதியெல்லாம் என்னன்னா நெடுவாசலை தலைநகராக கொண்ட பகுதின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. அதான் 11 நாடு அமைப்புன்னு அதுக்கு பேரு. நெடுவாசல்ல விவசாயம் செழிச்சிருக்கு. மீத்தேன் வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல இந்த அந்த காவிரி கடல் ரெண்டோட அழுத்தம் காரணமாக நிலத்துக்கடியில நிறைய நிறைய பொருள்கள் கிடைக்குது. நீங்க பொன்னியின் செல்வன் நாவல் படிச்சீங்கனாலே பூங்குழலி வந்து வந்தியத்தேவனுக்கு நள்ளிரவுல காட்டுவா, எனது காதலர்களை பார். அவன் பாப்பான், அப்படியே வந்து தரையிலிருந்து நெருப்பு கங்கா மேல போய் போய் நெருப்பு கங்கு டப்பு டப்புன்னு அணையும். அது என்னன்னா மீத்தேன் எரிவாயு. இந்த எரிவாயு ட்ரை, அது மேல வந்தவோட சதுப்பு நிலத்துல தானே உற்பத்தி ஆகிருக்கு. பூமியில இருந்து எஸ்கேப் ஆகி வரும்போது பூமியோட உஷ்ணத்துல அது தானே தீ பிடிச்சிக்குது. அப்புறம் அந்த எரிவாயுவோட அந்த இது வெளியில வர்றது குறைஞ்ச உடனே தானே அணைஞ்சிரும். இதை வந்து அவ்வளவு வருஷங்களுக்கு முன்னாடி கல்கி அந்த ராஜராஜ சோழன் காலத்துல பூங்குழலிங்கிற கேரக்டர், வந்தியத்தேவன்கிற கேரக்டர், அவங்களுக்கு நடுவுல நடக்கிற ஒரு உரையாடலாக இதை கொண்டு வந்திருப்பாரு. அந்த அளவுக்கு அது வந்து அந்த எரிவாயு இருக்கிற ஒரு பகுதி. அப்போ என்டையர் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டையும் எரிவாயு பகுதியா அறிவிச்சாச்சு. பல இடங்கள்ல வந்து ONGC தோண்டி எரிவாயு எடுத்தாச்சு. நான் போகும்போது அந்த பகுதிகளில் டிராவல் பண்ணும்போது விவசாயம் சுத்தமாக கிடையாதுங்க. அதை நம்பி இருந்த வேளாண் பெருமக்கள் எல்லாம், அந்த விவசாய தொழிலாளர்கள் எல்லாரும் புலம்பெயர்ந்தாச்சு. என்டையர் வாழ்வாதாரம் அழிஞ்சிருச்சு. மீத்தேனாவது கிடைக்குதான்னு பார்த்தா அதுவும் கிடைக்கல. என்னன்னா ரிசர்வ் முடிஞ்சு போச்சு. சரி, பூமிக்கு அடியில எவ்வளவு இருக்கோ அதை எடுக்கிறோம். 10 வருஷம் 15 வருஷம் எடுத்து முடிச்ச பிறகு திருப்பி நீங்க நிலத்தை பழைய நிலைமை கொண்டு வர முடியுமா? அப்ப 10 வருஷம் 15 வருஷம் ரிசர்வ் எடுக்கிறதுக்காக எவ்வளவு பேரோட வாழ்வாதாரத்தை நீங்க அழிப்பீங்க? இதே பிரச்சனை நெடுவாசல்ல வந்துச்சுங்க. நெடுவாசல்ல எப்படி பிரச்சனையா முதல்ல வந்துச்சு? இவங்க எடுத்துட்டு, அதாவது முதல் முதல்ல எடுக்கும்போது விவசாயிகளுக்கு எதுவுமே தெரியாது. அவங்க வந்து 1 ஏக்கர் நிலங்க 10,000 ரூபாய்க்கு குத்துவாங்கன்னு 1980 சொல்லும்போது 10,000 ரூபாய் பெருந்தொகை.
10,000 ரூபா வருஷா வருஷம் குத்தகை தரான், அவனுக்கு நிலத்தை கொடுக்கறத விட்டுட்டு இதை எதுக்குறவன்லாம் வந்து முட்டா பைய, இப்படிதான் ஊர்ல பேசினாங்க. கொடுத்தாச்சு, நிலத்தை கொடுத்தாச்சு. அவன் குழாயெல்லாம் போட்டு தோண்டி அதுக்கு ஒரு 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 ஃபவுண்டைன் ஹெட் மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்க, அது இருக்கும் ஒரு முக்கால் உயரத்துக்கு. அதையும் போட்டு எடுத்து முடிச்சாச்சு. 10 வருஷம் முடிஞ்சு போச்சு, 12 வருஷம் முடிஞ்சு போச்சு. இனிமே எடுக்கிறதுக்கு வழி இல்லை, எடுத்தா வந்து பொருளாதாரத்துக்கு லாபத்துக்கு கட்டுப்படி ஆகாது. அப்படியே போட்டு போயிட்டாங்க. அது பாட்டுக்கு நிலத்துல குச்சி குச்சியா நீட்டிட்டு இருக்குங்க. நல்லா பெரிய தாட்டமான அமைப்பு. திடீர்னு பார்த்தா என்ன ஆச்சுன்னா, திருப்பி ஏதோ கொஞ்சம் ரிசர்வ் வந்து கீழே வந்திருக்கு. அந்த ரிசர்வ் மேல அப்படியே பீறிட்டு வந்து அந்த ஏற்கனவே அவன் போட்டு துருப்பிடிச்சு கிடக்கிற ஃபவுண்டைன் ஹெட் வழியா வெளியில வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு எல்லாம். அப்பதான் அந்த ஆபத்தை உணர்ந்தாங்க ஜனங்க. ஆங்காங்கே ஆங்காங்கே வந்து திடீர் திடீர் ராத்திரி, அதாவது பழைய பூங்குழலி வந்தியத்தேவன் கதைங்க அது. அப்படி எரிஞ்ச உடனே ஜனங்க ரொம்ப இதாயிட்டாங்க. அப்போ வெளிநாடுகள்ல அங்க பணியாற்றின நிறைய பேர் வந்து இதோட அமைப்பு எல்லாத்தையும் வந்து விளக்கி சொல்லி ஊருக்கு வந்து விஷுவல்ஸ் அடங்கிய காட்சிகள்லாம் அனுப்பி, சிடி, கேசட்டு, அப்புறம் வந்து டிவிடி இதெல்லாம் அனுப்பி ஜனங்களை முதல்ல எஜுகேட் பண்ணாங்க. நீங்க அந்த போராட்டம் பெரும் போராட்டங்க அது.
ஆமா.
மக்களை எஜுகேட் பண்ண பிறகு அது 2014 ஆரம்பிச்சதுங்க. அதுக்கு பிறகு பெரிய அளவுக்கு வந்து அது வலுப்பெற்றது. அப்ப நம்ம பிஜேபி பெருந்தலைகள்லாம் போய் தேசத்துக்காக நீங்க ஒரு கிராமத்தை விட்டு கொடுக்கணும்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. உண்மையிலே கடுப்பாயிட்டாங்க எல்லாரும். தேசத்துக்காக ஒரு கிராமத்தை விட்டு கொடுக்கணும்னா தேசத்துக்காக உங்க வீட்டை விட்டு கொடுங்க. ஏய், நீங்க ஆள்ற மாநிலங்கள் எத்தனை மாநிலங்கள் இருக்கு அதை விட்டு கொடுங்க. அது எப்படி வந்து காலங்காலமா அங்க பயிரிட்டு வாழ்ந்து அவன் நிலத்தை தெரியாம இது கொடுத்து குத்த பணத்தை நிறுத்திட்டாங்க. 10,000 ரூபாய் வந்துட்டு இருந்தது பாத்தீங்களா? இவன் எடுத்த பிறகு அதை எப்படி கொடுப்பான்? நிறுத்தியாச்சு. சோ விவசாயி 10 வருஷம் 10,000 ரூபான்னு வாயை பிளந்துட்டு பணத்தை வாங்கி 10 வருஷம் கழிச்சு எதுவுமே இல்லாம ஊரே காலி பண்ணிட்டு போக வேண்டிய ஒரு நிலைமை. இதுதான் மீத்தேனோட கண்ணீர் வரலாறு. இதெல்லாம் ஏராளமா எழுதியிருக்கோங்க. 7 வருஷமா இதை பத்திய கட்டுரைகளை எக்கச்சக்கமா எழுதியிருக்கேன். அண்ணாமலை வந்து தமிழ்நாடு அரசியலை புரிஞ்சுக்கிடணும்னா முதல்ல பழைய விஷயங்களை படிக்கணும். சும்மா வெற்று சவடாலா பேசிட்டு போறதுல அர்த்தம் இல்லை. அப்போ நீங்க என்ன சொன்னாலும், திமுக அரசே பச்சை கொடி காட்டினாலும் டங்ஸ்டன் சுரங்கம் வருவதற்கு அந்த பகுதி மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். அதுதான் உண்மையான நிலை.
இப்ப அண்ணாமலை இன்னொன்னு சொல்றாருல, இப்ப 2026 வந்து பாஜகவுக்கு வந்து வாழ்வா சாவா தேர்தல் அப்படிங்கிறாரு. அந்த கருத்து எப்படி பாக்குறது?
எங்க பாஜகவுக்கு எப்படி அது வாழ்வா சாவா தேர்தலா மாறும்? இந்த பிரச்சனை முற்றி வந்தாலே வந்து பாஜக வாழ்வு இல்லைன்னு ஆயிருங்க. நீங்க தென் மாவட்டம் பூரா வாழ்வு இல்லைன்னு ஆயிருக்கு. ஏற்கனவே தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல அப்படித்தாங்க போச்சு அது. சரி, மக்களோட நிற்கணுங்க, களத்துல வந்து ஜனங்களோட நிக்கணும். நீங்க ஏதோ வந்து ஒரு தேசிய அளவுல சில கொள்கைகளை வச்சுக்கிட்டு அதை கொண்டு வந்து இந்த மாநிலத்துக்குள்ள கொண்டு வரீங்க. இப்ப மகாராஷ்டிரால ஜெயிச்சிங்க, மக்களோட நின்னீங்களா நிக்கலையா? நின்னதுனால தானே ஜெயிச்சிங்க.
ம். ம்.
மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்பட்டா எப்படி ஜெயிக்க முடியும்? அப்ப தமிழ்நாடு பிஜேபி என்ன தப்பு பண்ணுது? தமிழ்நாடு ஸ்பெசிபிக்கான ப்ராப்ளத்துல அவங்க அந்நியப்பட்டு நிற்பாங்க. இப்போ ரெசல்யூஷன் வரப்போகுது சட்டமன்றத்துலன்னா ஓட்டு போடுவாங்களா பிஜேபின்னு பார்ப்போம், மற்ற கட்சிகள் என்ன ஸ்டாண்ட் எடுக்குதுன்னு பார்ப்போம். அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது, அந்த ஸ்டாண்டு தப்புன்னு பிஜேபி ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது. கேட்டா வந்து தேசிய அளவுல வந்து பார்க்கணும் நம்ம அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தேசிய அளவுல பார்க்கணும் அப்படின்னா சரி, ஒரு ஏக்கருக்கு வந்து 5 கோடி ரூபா நஷ்ட ஈடு கொடுங்க, அங்க இருக்கிற எல்லாருக்கும் வந்து மாற்று பொருளாதாரம் ஏற்படுத்தி கொடுங்க, எல்லாருக்கும் வாழ்வாதாரம் ஏற்படுத்தி கொடுங்க.
ம். ஆமா.
10 வருஷம் கழிச்சு நீங்க சுரங்கத்தை காலி பண்ணிட்டு போகும்போது பழைய நிலைமைக்கு எங்க நிலங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு வகையில காம்பன்சேஷன் கிடைக்குங்க.
ம்.
உரிய இழப்பீடு, அதான் சட்டம். உரிய இழப்பீடு. இர்ரிப்பேரபிள் டேமேஜ் வந்தா அதுவும் செல்லாது. நிவர்த்தியே செய்ய முடியாத நஷ்டம் ஏற்படுமே ஆனால் எந்த இழப்பீடு கொடுத்தாலும் அது வந்து சட்ட சம்மதம் இல்லாதது.
ம்.
ஆக கிராம சபை ரெசல்யூஷன் போட்ட பிறகு அதை ரத்து செய்வதற்கான உரிமை மாநில அரசுக்கு கிடையாது.
ம்.
அது திமுக அரசா இருந்தாலும் சரிதான், அண்ணா திமுக அரசா இருந்தாலும் சரிதான். சட்டமன்ற தீர்மானத்தை வேணா நீங்க குப்பை கூடையில போட்டுடலாம், ஆனா கிராம சபை தீர்மானத்தை நீங்க குப்பை கூடையில போட முடியாது. கிராம சபைக்கும் கிராம பஞ்சாயத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. கிராம பஞ்சாயத்து தீர்மானம் போட்டா அது மேல்மட்டத்தில் இருக்கிற அதிகாரிகள் அந்த தீர்மானத்தை மாத்தலாம்.
ம்.
கிராம சபை வந்து ஒரு, அது நமக்கு கான்ஸ்டியூஷன் நரசிம்மராவ் காலத்துல கொண்டு வந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட் பண்ணுங்க.
ம். ம்.
ராஜீவ்காந்தி வந்து பஞ்சாயத்து ராஜை ப்ரொமோட் பண்றாரு.
ம். ம்.
அவர் காலத்துல அது ஜெயிக்க முடியல, அந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட் பண்றதுக்கு ஏற்ற மெஜாரிட்டி கிடைக்கல.
ம். ம்.
ஆட்சி வந்து முன்கூட்டியே தேர்தல் வருது, ராஜீவ்காந்தியை உயிர் இழந்துட்டாரு.
ம்.
அப்ப நரசிம்மராவ் பிரதமரான பிறகு அந்த 2 ஆக்டும் கொண்டு வர்றாரு, பஞ்சாயத்து ராஜ் ஆக்டையும் நகர்பாலிகா ஆக்டையும்.
ம்.
பஞ்சாயத்து ராஜ் ஆக்ட்ல பல இடங்கள்ல வந்து கிராம சபையை பத்தி பேசியிருக்காங்க. அதெல்லாம் நீங்க இன்டர்பிரட் பண்ணீங்கன்னா கிராம சபை அதிகாரம் உச்சநீதிமன்ற அதிகாரத்தை விட உயர்ந்தது. ஏனென்றால் ஒரு கிராமத்துக்கு எது தேவை, கிராமத்தின் கட்டுக்கோப்பு எப்படி இருக்க வேண்டும், இதை எல்லாத்தையுமே தீர்மானிக்கிற அதிகாரம் கிராமத்துல இருக்கிற ஒட்டுமொத்த ஜனத்தொகைக்கு கொடுத்துருக்குறோம், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு இல்ல.
ம். ம்.
கிராமத்தில் பதிவு பெற்ற எல்லா வாக்காளர்களுக்கும். அந்த கிராம சபை தீர்மானம் போட்ட பிறகு எப்படி நீங்க டங்ஸ்டன் எடுக்க முடியும்?
ம். நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.